தென்னாடுடைய சிவனே போற்றி. வேதங்களாட மிகு ஆகமமாட கீதங்களாட கிளர் அண்டமேழாட பூதங்களாட புவனம் முழுதாட நாதம் கொண்டாடினான் ஞானானந்த கூத்தே. பழம்பதி பழமலை நகர் திருமுதுகுன்றம் விருத்த காசி விருத்தாச்சலம். காசியை விட வீசம் ஜாஸ்தி இந்த ஊருக்கு. காசியை விட வீசம் அதிகம். அதனால இதுக்கு விருத்த காசி அப்படின்னு இதுக்கு திருநாமம். விருத்த அப்படின்னா ரொம்ப பழசு, ரொம்ப பிராகிருதம். இது ஒரு பெரிய மலை இருந்திருக்குங்க. அதனாலே இதுக்கு திருமுதுகுன்றம் அப்படின்னு தமிழ்ல பேர். குன்றம்னால் மழை. இந்த பெரிய மலை இருந்திருக்கு. இந்த ஊர்ல திருப்பணி பண்றதுக்காக விபஸ்சித் முனிவருங்கிறவர் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மலைய பாதாளத்துக்கு போகணும்னு பிரார்த்தனை பண்ணினாராம். அதனால பாதாளத்திலேருந்து பூமி வரைக்கும் பெரிய மலையாம், பழைய மலையாம். அதனாலே சுவாமிக்கு பழமலைநாதர்னு சுவாமிக்கு பேர். அது என்ன ரொம்ப பழசு அப்படின்னா, பிரம்மாண்டத்துல முதல் முதல்ல மலை தோன்றினது இந்த இடம். அதனால ரொம்ப பழசு. சுவாமிக்கு விருத்தகிரீஸ்வரர், பழமலைநாதர், ரெண்டு அம்பாலிங்க, பாலாம்பிகை, விருத்தாம்பிகை. ஸ்தல விருட்சம் யுகம் கடந்த ஸ்தல விருட்சம் சமீ விருட்சம்ங்கிற வன்னி மரம். வன்னி மரத்தினுடைய சிறப்பு, இனிமேல் குழந்தை பிறக்காது அப்படின்னு சொல்லி கைவிடப்பட்டவா கூட இங்க வந்து திங்கக்கிழமையில இந்த மரத்துக்கு கொஞ்சம் தீர்த்தம் விட்டு அதை பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி ஒரு தொட்டி கட்டி சுவாமிய பிரார்த்தனை பண்ண அனுகிரகம் பண்ணும். வந்து சிவ கைங்கரியம் பண்ணிருக்கா. அவ கைங்கரியம் பண்றதுக்கு பிரதி உபகாரமா அவருக்கு தட்சணை கொடுக்கறதுக்கு கையில பொன்னும் பொருளும் கிடையாது. சுவாமிகிட்ட போய் பிரார்த்தனை பண்ற, உம்முடைய கவலைப்படாத, இந்த மரத்துல இருக்கக்கூடிய இலைய பிச்சு கொடு அப்படின்ட்டு. இலைய பிச்சு கொடுக்கறதான்னார். வந்தார். எல்லாரும் அன்னைக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தவா தன்னுடைய யோக வஸ்திரம் மேல் துண்டு அப்படி காமிச்சா அந்த இலைய உருவி அதுல போடுவார். அப்படி இந்த வன்னி மரத்து இலைய உருவி போடுவார். வாசப்படி தாண்டி போனா அன்னைக்கு எந்த அளவுக்கு அவ வேலை பார்த்திருக்காளோ அந்த அளவுக்கு சொர்ணமா மாறும். சுவாமியுடைய அனுகிரகம். சரியா வேலை பார்க்கலன்னா இலை இலையாவே இருக்கும். சரியா வேலை பார்த்திருந்தா அப்படின்னு கேட்டாக்கா அது சுவாமியுடைய அனுகிரகமா மாறும். இந்த கோவில்ல எல்லாமே 5 தினசரி பூஜை, 5 கால பூஜை. திருவனந்தல், காலசந்தி, உச்சிகாலம், சாயரட்ச, அர்த்தஜாமம். மூர்த்தி பஞ்சமூர்த்தி, துவஜஸ்தம்பம் 5 துவஜஸ்தம்பம், நந்திகேஸ்வரர் 5 நந்திகேஸ்வரர், பிரகாரம் 5 பிரகாரம், உள்மண்டபம் 5, வெளிமண்டபம் 5, பருவ உற்சவங்கள் 5, எல்லாம் 5. பஞ்சாட்சரத்துக்கு சிறப்பு. சுவாமி தான் விரும்பி சந்தோஷமா நர்த்தனமாடின இடம் இது. தான் விரும்பி சந்தோஷமா நர்த்தனம் ஆடுறார் சுவாமி. மணிமுக்தா நதி வந்து கங்கைக்கு சமானம். இந்த மணிமுக்தா நதியினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த ஊர்ல இறந்து போனால் எப்படி காசியில ஒரு ஜீவனுடைய வலது காதல பஞ்சாட்சரத்தை சொல்லி அதுக்கு முக்தி கிடைக்கிறதோ அது மாதிரி இந்த ஊர்ல சுவாமி பஞ்சாட்சரத்தை உமாதேவியோட சொல்லி அவளுக்கு முக்தி கொடுக்குறா. மணிமுக்தா நதியில கரைக்கக்கூடிய இறந்து போன பிற்பாடு உண்டான அஸ்திகள் அது கல்லா மாறிவிடுறது. அதனால நிறைய கல்லு கிடக்கும் இதுல பார்த்தேன்னாக்க. ஒரு ஒரு ஊர்ல ஒண்ணு ஒண்ணு, நினைத்தால் முக்தி, தரிசித்தால் முக்தி, இறந்தால் முக்தி, பிறந்தால் முக்தி, அப்படிலாம் இருக்கு இல்லையா? இந்த 5ல ஏதாவது ஒண்ணு பண்ணினாலே முக்தி தரக்கூடிய க்ஷேத்திரம் விருத்தாச்சலம். முருகப்பெருமானுக்கு ஆறுபடை வீடு உண்டு, பிள்ளையாருக்கு ஆறுபடை வீடு உண்டு. பிள்ளையாருடைய ஆறுபடை வீட்டுல விருத்தாச்சலம் முதன்மையானது. விருத்தாச்சலம், காசி, திருவண்ணாமலை, திருநாரையூர், பிள்ளையார்பட்டி, இன்னொரு ஊர் என்ன, மதுரை. இது ஆறுமே மகாகணபதியினுடைய ஆறுபடை வீடு. இது பிள்ளையாருக்குன்னு தனியான சிறப்பு.
ஆதி காலத்துல 28வது யுகம் இப்ப நடந்துட்டு இருக்கு இல்லையா, சங்கல்பம் பண்றோம் இல்லையா, அஷ்டாவிம்சதின்னு. இப்ப 27 யுகத்துக்கு முன்னாடி பிரளய காலத்துல எல்லாம் அழிஞ்சு போயிடுது. அப்போ அந்த பிரளயத்தை தன்னுள்ள கொண்டு பிரம்மா கையில சிருஷ்டி பீஜங்களை, அதாவது எப்படி சிருஷ்டி பண்றார் பிரம்மா? வேத மந்திரம். வேத மந்திரம் கையில வச்சுட்டு இருக்கார். அந்த வேத மந்திரத்துல சாம வேதம் எப்பயுமே அழியாதது. சாம வேதத்துல இருந்து எல்லாத்தையுமே உத்பவம் பண்ணிவிடலாம். அந்த சாம வேதத்தை பிரம்மாவுக்கு உபதேசம் பண்ணி திருப்பி சிருஷ்டி பண்றதுக்கு உண்டான உபதேசத்தை சிவபெருமான் அனுகிரகம் பண்றார். சிவபெருமான் அனுகிரகம் பண்ண உடனே சிருஷ்டிய அந்த பாதாளத்திலேருந்து எடுக்கிறதுக்காக பிள்ளையார பிரம்மா பூஜை பண்றார். அதனால இங்க இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு ஆழத்து பிள்ளையார், பாதாள கணபதி. 5 பிள்ளையார் தவிர இருக்கார் இந்த கோவில்ல. எல்லாமே 5ங்கிறதே அது மாதிரி வரும். அதே மாதிரி வழிபட்டு வாழும் பார்த்தேன்னா ஒத்தொத்தரும் உமையம்பிகை சிவ பூஜை பண்றா, பாலாம்பிகையா பூஜை பண்றா, பிரம்மாண்டமா காட்சி கொடுக்குறா. விருத்தாம்பிகை சன்னதியினுடைய வாசல்ல தான் நாம நின்னுட்டு இருக்கோம். முருகப்பெருமான் சிவ பூஜை பண்ற. முருகப்பெருமான் சிவ பூஜை பண்ணிட்டு கோவில்கள்லாம் இன்னைக்கு இந்த கோவில்கள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கோவில்களை சுவாமியை பூஜை பண்றதுக்கு பிரதானம் என்ன அப்படின்னு கேட்டா ஆகமம். எல்லாமே ஸ்லோக ரூபமா இருக்கு. ஒரு தேவதை, அந்த தேவதை எப்படி இருக்கும் அப்படின்னா ஆகமம் சொல்லும் எப்படி இருக்கணும் அப்படின்னு. ஒரு துவஜஸ்தம்பத்தினுடைய அளவு என்ன ஆகமம் சொல்லும். ஒரு மண்டபத்தினுடைய அளவு என்னத்தை கர்ப்ப கிரகத்தை வச்சு ஆகமம் சொல்லும். அப்போ எத்தனை ஆகமம்னா 28 ஆகமம் இருக்கு. இது 28 ஆகமத்துல அதுக்கு உப ஆகமம் இருக்கு, அது உள்ளுக்குள்ள ஆகமம். இதை தவிர குமார தந்திரம்னு வேற தனியா இருக்கு. 28 ஆகமமும் என்னன்னா சிவலிங்கமா. இந்த 28 ஆகமத்தையும் சிவலிங்கம்ங்கிறத நிரூபிச்சு தரத்துக்காக முருகப்பெருமானே அவை அத்தனையும் சிவரூபமா பிரதிஷ்டை பண்ணியிருக்க. கோவிலுடைய கைலாய பிரகாரம்னு பேர் இந்த பிரகாரத்துக்கு. இந்த கைலாய பிரகாரத்தினுடைய பின்னாடி நீங்க பார்த்தேன்னா 28 ஆகமமும் சிவலிங்கமா இருக்கும். காமிகம் யோகஜம் சிந்தியம் காரணம் துவஜிதம் ததா தீப்தம் சூக்ஷ்மம் சகசிரம் ச அம்சுமான் சுப்ரபேதகம் விஜயம் சைவ நிஸ்வாசம் சுவாயம் புவமதா நலம் வீரஞ்ச ரௌரவம் சைவ மகுடம் விமலம் ததா அப்படின்னு 28 ஆகமம். அதுல 28 ஆகமம் 28 ஆகமம் லிங்க ரூபமா இருக்கும். முருகப்பெருமான் பிரதிஷ்டை பண்ணார், முருகனுக்கும் அந்த இடத்துல தனி சன்னதி இருக்கும். தேவார மூவரால புகழ்ந்துரைக்கப்பட்ட புண்ணிய பதி. 4 வேதங்கள் இந்த க்ஷேத்திரத்துல சிருஷ்டி காலத்துல ஏற்பட்டதுங்கிறதுனால சுவாமியினுடைய கர்ப்பகிரகத்தை அடுத்து இருக்கக்கூடிய அர்த்த மண்டபத்துல 4 ஸ்தம்பமா இருக்கும்.
4 தூண்களும் 4 வேதங்கள். துர்க்கை மிகப்பெரிய வரப்பிரசாதி. நம்மள்ட்ட என்ன ஜாஸ்தி இருக்கும்னா அம்பாள் அர்ச்சனை பண்றத காமக்ரோதாதி ஷட்வர்க்க நாசின்யை நமஹான்னு வரும் லலிதா அஷ்டோத்திரத்துல. அப்போ இங்க இந்த துர்க்கை என்ன பண்றான்னா காமக்ரோதங்கள் எல்லாம் அழிச்சு விடுறா. சுவாமி சன்னதியிலேயே ஒரு அம்பாள், தனியா ஒரு அம்பாள், 5 பிரகாரம், 5 கொடிமரம், பெரிய ராஜகோபுரம், ரொம்ப உசத்தியான க்ஷேத்திரம். பிரம்மா, விஷ்ணு, இந்திரன், குபேரன், வைவஸ்வத மனு உட்பட இந்த க்ஷேத்திரத்துல தபஸ் பண்ணியிருக்கா, பூஜை பண்ணியிருக்கா. இதுல பெரிய அற்புதம், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இங்க வந்து சுவாமி கிட்ட திருப்பணிக்காக பொன் கேட்கிற, ஸ்வர்ணம் கேட்கிற. சுவாமி வந்து தரார், உடனே மூட்டையா தரார், அள்ளி தரார். இந்த அடுத்துக்கோன்னு எல்லாத்தையும் அள்ளி தருந்த உடனே பார்த்தாராம், இது இங்கேருந்து நான் எப்படி எடுத்துட்டு போவேன், நான் திருவாரூர்ல திருப்பணி பண்ணணும், இங்க கொடுத்துட்டே இருந்து எப்படி எடுத்துன்னு போங்கிறதே சுவாமி சொன்னார், கவலைப்படாதப்பா, இங்க ஓடக்கூடிய மணிமுத்தால போடு, அங்க இருக்கக்கூடிய கமலாலயத்துல எடுத்துக்கோ அப்படின்னார். முதல் முதல்ல சுவாமி தான் போஸ்ட் ஆபீஸ் வேலையை பார்த்து கொடுத்துருக்கார். புரியுறதா? சுவாமி கவலைப்படாத அப்படின்னு சொல்லி இந்த நதியில போடுறா. ஒரு தமிழ்ல பழமொழி சொல்லுவா, என்ன சொல்லுவா அப்படின்னு கேட்டாக்கா, நதியில விட்டதை குளத்துல தேடினாலாங்கிற கதையா. அது இந்த ஊர்ல உண்டானதுதான். இங்க மணிமுத்தால பொண்ணு எல்லாத்தையும் கட்டி விட்டெறிஞ்சுட்டார். இங்கேருந்து நேரா அங்க போறார். எங்க போறார்? திருவாரூர் போறார். திருவாரூர்ல போய் எடுக்கிறார். அங்க போனா கிடைக்கிறது. இங்க போடுறதே பிள்ளையார சாட்சிக்கு வச்சுக்கிறார். யாராவது ஒரு சாட்சி வேணுமோ, நான் இதுக்காக இருந்தாலும் ஒரு கையெழுத்து போடுங்கிறா, சீலை வையுங்கிறா, நீ தானாங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் கொடு அப்படிங்கிறா பாருங்க. அன்னைக்கே ஆதார் கேட்டுட்டார் சுவாமி பிள்ளையார். அங்க பிள்ளையார் வர, பிள்ளையார் தங்கத்தை எடுத்து உரசி பாக்குறாராம். அங்க இருக்கிற பிள்ளையாருக்கு மாற்றுரைத்த விநாயகர்னு பேரு. தங்கம் கொஞ்சம் குறைச்சலா இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னாரா விளையாட்டுக்காக. என்னையா சரியாதானே போட்டோன்னு பிற்பாடு கவலைப்படாதுன்னு அனுகிரகம் பண்ணி கையில கொடுத்தாரா. அதனாலதான் அங்க பாடுறார், பொன்னும் மை பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னை என் பிழையை பொறுப்பானை அப்படிங்கிறார். அப்பா பின்னை என் பிழை, அப்பா நான் சோதிச்சு பாக்குறேன்ப்பா அப்படிங்கிற. அப்படி இந்த க்ஷேத்திரம் அவ்வளவு விசேஷமான க்ஷேத்திரம். ஆடி வெள்ளிக்கிழமை காலை வேலை அற்புதமான ஒரு தரிசனம் நமக்கெல்லாம் சுவாமியினுடைய அனுகிரகம். ஹர ஹர நம பார்வதி பதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி.